எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க, சொல்கிறேன். இன்றைக்கி எங்களோட அண்ணாவுக்கும் கீதாவுக்கும் வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக gift shop போய்கிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே தான் gift shop ஒன்று இருக்குது. அங்கே தான் எப்போவுமே gift வந்து வாங்குவோம். இந்த பிரைட் gift shop வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே நிறைய வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. என்னென்ன பர்த்டேக்குனா பர்த்டேக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஆனிவர்சரி அப்படின்னா ஆனிவர்சரிக்கு ஏற்ற மாதிரி, வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உண்டான கிஃப்ட்டும் நிறைய இருக்குது. இவர் தான் அந்த கடையோட ஓனர். ஒரு வழியாக கிஃப்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அவர் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இது நான் வாங்கி கொடுக்கல, என்னோடய பொண்ணு தான் வாங்கி கொடுக்குறாங்க. எப்போவுமே லட்சிதாவோட பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டால் காசு சேமித்து வைப்பாங்க. யாருக்காவது ஏதாவது விசேஷம், அதாவது அவங்களுக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா அவங்க அந்த காசை வந்து எடுத்து அவங்களுக்கு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணி கொடுக்குறது அவங்களுக்கு வழக்கங்க. ஸோ அவங்க இன்னைக்கு வர முடியல, அவங்க ரொம்ப பிஸி, எக்ஸாம் டைம்ன்றனால அவங்களால வர முடியாது அப்படின்ற காரணத்தினால நான் வந்து அவங்களுக்கு பதிலாக கிஃப்ட்டு வாங்கிட்டு போய் அவங்க கையால் கொடுத்து அவங்க கொடுக்க போகிறாங்க. இது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. கிஃப்ட்டு பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அவ்வளோதான், வாங்கியாச்சு. இனி நம்ம வீட்டுக்கு போய் எப்படி கீதாவுக்கும் அண்ணாவுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்றத என் கூட பாருங்க. என்னோடய பசங்களாம் ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னோடய பொண்ணுகிட்ட என்னோடய கிஃப்டை எடுத்து காமிச்சேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது கிஃப்ட்டு உள்ளே காமிக்கலை, வெளியில தான் காமிச்சேன். அவங்களுக்கே அதில் என்ன இருக்குன்னு தெரியாது. மூணு பேருமே எடுத்து எங்கள் அண்ணாட்டையும் கீதாட்டையும் கொடுத்து ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி அப்படின்னு கத்தி சொன்னாங்க. கீதா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கீதாவுடைய ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள். ஓகே அப்படி சொல்லி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கீதா ரொம்ப ஹாப்பியாக பிள்ளைங்களெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு கிஃப்ட்டு பார்க்கவும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எங்கள் அண்ணா ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணிட்டான். வாவ் அப்படி சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஒரு குதிரையில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிற மாதிரி நான் வாங்கினேன். இங்கே கீதாவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த பொம்மையை பார்க்கவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பாருங்கள், ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பொம்மை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரு லைக் போட்டுருங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.